எண் தொடரில் தவறாக இடம்பெற்றுள்ள இணையை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட இணைகளை கவனிங்க. இப்ப இந்த எண்கள் எப்படி மாறி இருக்குன்னு பார்த்தோம்னா 64ல இருந்து 58 உருவாக்க ஒரு 6 கழிச்சிடலாம். இப்ப 58ல இருந்து 53 உருவாகணும்னா 5 கழிச்சிடலாம். அப்ப இங்க ஒரு ஒரு எண்ணா குறைச்சிட்டு வரோம். அப்ப அடுத்து நம்ம கழிக்க வேண்டிய எண் 4. இப்ப 53ல இருந்து 4 கழிச்சிருங்க, 49. அப்ப அடுத்து கழிக்க வேண்டிய எண் 3. 49ல இருந்து 3 கழிச்சுட்டா 46. அப்ப இதே போல கீழுள்ள எண்களுக்கு என்ன அமைப்பு பயன்படுத்தி இருக்காங்கன்னு பார்க்கலாம். 2ல இருந்து 12 உருவாக்கணும். 6ஆல பெருக்கிடலாமா? இப்ப 12ஓட 5 பெருக்கி பாருங்க, 60 கிடைக்குது. அப்ப அடுத்து நாம பெருக்க வேண்டிய எண் 4. அப்ப 60 4ஆல பெருக்கிட்டா 240. அப்ப 240 3ஆல பெருக்குனா 720. ஆனா நமக்கு தொடர்ல கொடுக்கப்பட்ட எண் 725. அப்ப இந்த இடத்துல தவறாக இடம்பெற்றுள்ள இணை எதுன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் பி 46/725.